போன வீடியோவில் அடி எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். அடி ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே எப்படி போடுறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோஜா மொட்டு எப்படி போடுறதுன்ட்டு. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு அடியில் இப்படி 3 ஒயர் கட் பண்ணி வைக்கோங்க. ஒரு ஒரு அடியில் கட் பண்ணிவிட்டு சமமாக மடிச்சுக்கணும். 3 ஒயர் இப்படி சமமாக மடிச்சுக்கணும். இப்போ வந்து இந்த ஒயரை வந்து வலது பக்கம் இருக்கிற இந்த ஒயர் மேலே இந்த ஒயரை இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. அடுத்த ஒயரை இதே மாதிரி வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த பள்ளமாக இருக்குல்ல, இங்கே வந்து மேடாக இருக்குது, இங்கே அடியில் இருக்கிற ஒயர் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. இப்போ இந்த ஒயர் வந்து இந்த பக்கம் வலது பக்கம் எடுத்து, இந்த ஒயரை வலது பக்கம் எடுத்து இந்த கேப்பில் விட்டுறணும். விட்டு இதை பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயரை வந்து வலது பக்கம் மேலே இருக்கிறதுல கீழே இருக்கிற ஒயரை விட்டு இப்படி வலது பக்கம் வந்து இந்த ரெண்டு கேப்லேயும் விட்டுறணும். விட்டுட்டு இப்படி பிடிச்சிக்கணும். இது மூணாவது இது மேலே இருக்கிற ஒயரில் கீழே இருக்கிற ஒயர் எடுத்து 1 1 2 3 மூணுலேயும் விடணும். இப்போ மூணுலேயும் விட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஒயர் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி விடணும். கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறேன் எல்லா ஒயரையும். பாருங்கள், ரோஜா மட்டும் வந்துடுச்சு. இது வந்து ரொம்பவும் டைட்டாக போட வேண்டாம், கொஞ்சம் லூஸாக போடணும். இந்த ரோஜா மொட்டு வந்து அப்படியே விரிஞ்சது போல் இருக்கும். பாருங்கள், இதுதான் ரோஜா மொட்டு. இதே மாதிரி நீங்கள் போட்டு பழகிட்டு அதுக்கு அடுத்து கூடையில் போடுங்க. இது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டாலும் இதாகாது, ஒரு 2-3 தடவை போட்டுக்கோங்க. இதையும் வேறு வயரெல்லாம் கட் பண்ண வேண்டாம், ஒரே வயர்லேயே நம்ம போடலாம். இதை பிரிச்சுக்கிடலாம். பிரிச்சுட்டு அடுத்து இதுலேயே போடலாம். நீங்கள் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து கூடையில் போடுங்க. இப்போ கூடையில் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ரன்னிங் ஒயரு. இதை அப்படியே வச்சு தான் நம்ம போடணும். இப்படி ரெண்டு பக்கமும் கட்டிக்கோங்க. கட்டிட்டு இங்கே ஒரு ரப்பர் ஃபேண்ட்டை போட்டுக்கோங்க, உருவாமல் இருக்கிறதுக்கு. இது எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம்.
இப்படி மடிச்சுக்கிறணும். மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒயர் எடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிடலாம். சுற்றிட்டு இந்த ஒயர் இப்படி சுற்றுறோம்ல, சுற்றிட்டு இந்த ஒயர் வந்து இந்த கேப்பில் விடணும். இந்த பக்கம் விடக்கூடாது, இந்த கேப்பில் விடணும் கீழே. இது வந்து மொத பூ வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அடுத்தடுத்து சரியாக போகும். இந்த கேப்பில் விடணும். அடுத்து வந்து இந்த க்ரீன் கலர் தானே விட்டோம். அடுத்து பிங்க் கலரு இதை எடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு இந்த கேப்பில் வரணும். இந்த ரெண்டு க்ரீனுக்கு பிங்க்கு இடையில இது வரணும். ஒரு பூ செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுத்தடுத்து சரியாக போயிடும். இப்படி போட்டாச்சு. அடுத்து இந்த ரோல் ஒயர் இருக்குல்ல, ஆரம்பத்தில் வச்சோம்ல, இந்த ஒயர் எடுத்து இப்படி வச்சுட்டு இதை கொஞ்சம் லூஸ் ஆக்கணும். லூஸ் ஆக்கிட்டு இந்த ரோல் ஒயர் இருக்குல்ல, இந்த ஒயர் வந்து இந்த கேப்பில் விட்டுறணும். இந்த கேப்பில் கொண்டு வந்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இது வந்து ரெண்டாவது ஒயரு. ரெண்டாவது ஒயர் எடுத்து ரெண்டுலேயும் விடணும். 1 2 ரெண்டுலேயும் விடணும். விட்டு இது பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இது வந்து மூணாவது ஒயரு. 1 2 3 மூணுலேயும் விடணும். விட்டாச்சு. அடுத்து இதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். இப்போ போட்டாச்சு, ரோசா மொட்டு போட்டாச்சு. இந்த ரோல் ஒயர் கொஞ்சம் விட்டோம்ல, அதை வந்து உள்பக்கமாக சொருகி விட்டுக்கிறணும். இந்த ஒயரை வந்து ஃபுல்லாக சொருகி விட்டுறணும். சொருகி விட்டு ஃபஸ்ட்டு மொதல் ஒரு பூ போட்டாச்சு. அடுத்த பூ இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு அடுத்து பக்கத்தில் எது இருக்குது, பிங்க் கலர் இருக்குது. இந்த பிங்க் கலர் எடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு இந்த கேப்பில் இந்த க்ரீன் கலருக்கும் பிங்க் கலருக்கும் இடையில தான் இந்த ஒயர் வரணும். இதே மாதிரி பிடிச்சிக்கிடலாம். பிடிச்சிட்டு அடுத்து க்ரீன் கலர், இந்த பிங்க் கலர் பக்கத்தில் க்ரீன் கலர் இருக்குல்ல, அந்த க்ரீன் கலர் எடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு இந்த பிங்க்குக்கு க்ரீனுக்கு இடையில இந்த ஒயர் வந்துடணும். இப்போ இந்த ரோல் ஒயர் இருக்குல்ல, அதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயர் வந்து இந்த கேப்பில் விட்டுறணும். இது வந்து ரோல் ஒயரு ஃபஸ்ட்டு போட்டது. போட்டு இதை இப்படி ஒரு கையில் பிடிச்சிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் டைட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து இந்த பிங்க் கலர் போட்டோம். அடுத்து இது 1 2 ரெண்டுலேயும் விடணும். செகண்ட் இது. தேர்டு வந்து இந்த க்ரீன் கலர். க்ரீன் கலர் வந்து 1 2 3 3லையும் விடணும். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் டைட் பண்ணிடலாம். இப்போ இதை டைட் பண்ணிக்கிறேன். டைட் பண்ணிவிட்டு பாருங்கள், இதே போல் இதே மாதிரி 2 பூ, இப்போ 2 பூ போட்டாச்சு. இதே மாதிரி நம்ம சுற்றி போட்டுக்கலாம். இந்த ஒயரை வந்து இது வந்து ரோல் ஒயர், ரன்னிங் ஒயரு. இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் இப்படி வைக்கணும். எல்லா கூடைக்கும் நம்ம இப்படி தான் வைப்போம். ஆனால் இந்த கூடைக்கு மட்டும் இப்படி வைக்கணும். இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு அடுத்து வந்து க்ரீன் கலர் இருக்குது. க்ரீன் கலரை வந்து இப்படி சுற்றி இந்த கேப்பில் விட்டுறணும்.
கேப்பில் விட்டு இதை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க ரெண்டு விரலில். அடுத்து பிங்க் கலர் இப்படி ஒரு சுற்று சுற்றி இந்த கேப்பில் விடணும். இந்த க்ரீன் கலருக்கும் பிங்க் கலருக்கும் இடையில விடணும். விட்டுட்டு ஃபஸ்ட்டு ரோல் ஒயர் போட்டோம்ல, அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறணும். லூஸ் பண்ணிவிட்டு இந்த வயரை வந்து இதுக்குள்ளே விட்டுறணும். இப்போ கொஞ்சம் டைட் பண்ணிடலாம். செகண்ட் வந்து க்ரீன் கலர் 1 2 ரெண்டுலேயும் விடணும், ரெண்டுலேயும் விடணும். விட்டுட்டு இப்போ வந்து தேர்டு வந்து பிங்க் கலர், பிங்க் கலர் வந்து 1 2 3 மூணுலேயும் விடணும். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. இப்போ இதை டைட் பண்ணிக்கலாம். இப்போ 3 பூ போட்டாச்சு. 1 2 3 3 பூ போட்டாச்சு. இதே மாதிரி இங்கே தான் ஆரம்பித்தோம். சுற்றி வந்து இந்த இடத்துல முடிக்கிற இடத்துல பார்க்கலாம். ஒரு சுற்று போட்டு இப்போ ஒரு சுற்று போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல ஆரம்பித்தோம். இப்போ ஒரு சுற்று போட்டாச்சு. இதே மாதிரி தான் வரும். இப்போ இங்கே ஆரம்பித்தோம், இங்கே முடிக்கணும். இப்போ எப்படி முடிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம ஏணிப்படி முடித்து போட்டோம்ல அதே மாதிரி தான் இதுவும் வரும். இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பித்த பூ இது, இதை கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுறணும். இறக்கி விட்டு இந்த பக்கம் கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டுறலாம். அதே மாதிரி இந்த பிங்க் கலரும் கொஞ்சம் கீழே இறக்கி விட்டு இதை கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டுறணும். இதே மாதிரி ஏற்றி விட்டு இப்போ இங்கே சுற்றி வந்தோம்ல, இப்போ முடிய போகுது. இப்போ இது வந்து ரோல் ஒயரு, ரன்னிங் ஒயரு. இதை வந்து இதுக்குள்ளே விட்டுறணும். இப்படி மடித்து வச்சுக்கிட்டு இந்த கேப்பில் விட்டுறணும். விட்டுட்டு இங்கே பிங்க் கலர் இருக்குல்ல, இந்த பிங்க் கலரு உள்ளே விட்டுறலாம். அதே மாதிரி க்ரீன் கலரையும் இதில் விட்டுறணும்.
இப்போ இதை டைட் பண்ணிடலாம். இந்த சுற்றி வந்தோம்னா இந்த ஒயரை வந்து இங்கே டைட் பண்ணிடணும். இதுதான் ரன்னிங் ஒயரு. இப்போ இதில் மாட்டியாச்சு. நம்ம ஏணி பெட்டி முடிச்சு போல் போட்டாச்சு. இதை வந்து ஒரு 5 இன்ச்சு விட்டு கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவு விட்டுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். இது வந்து ரன்னிங் ஒயரு. அடுத்து இதை வந்து உள் பக்கமாக சொருகி விட்டுக்கணும். இந்த ஒயர் ஃபுல்லாக சொருகி விட்டுடலாம். இப்போ அடுத்து க்ரீன் கலர் போட்டோம். இப்போ அடுத்து பிங்க் கலர் போடணும். பிங்க் கலர் போட்டுடலாம். பிங்க் கலர்லேயும் இதே போல் மடித்து வச்சுட்டு இது ரன்னிங் ஒயரு. இங்கே வந்து ரப்பர் ஹண்ட் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ மொதல் க்ரீன் கலர் போட்டது மாதிரி தான் இதுவும் போடணும். பாருங்கள், ஒரு 5 இன்ச்சு அளவு ஒயரை உள்ளே சொருகிறதுக்கு விட்டுறலாம். விட்டுட்டு இதை இப்படி மடித்து வச்சுக்கிறணும். இதே மாதிரி மடித்து வச்சுக்கிறணும். மடிச்சுட்டு இங்கே வந்து 2 பிங்க் இருக்குல்ல, இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். நான் வந்து இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. நான் ஒரு 4 பூ தள்ளி நான் போடுறேன். வந்து இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த கேப்பில் விடணும் ஒயரை. இதை இப்படி கையில் பிடிச்சிக்கணும். அடுத்து இந்த பிங்க்கு இப்போ இதிலேருந்து எடுத்தோம்னா அடுத்து இந்த பூலேருந்து இந்த பிங்க் எடுக்கணும். எடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த 2 பூக்கும் இடையில இந்த ஒயர் விடணும். இதே மாதிரி விட்டுக்கணும். இது வந்து ரன்னிங் ஒயரு. இதை கொஞ்சம் பெருசாக்கிடலாம். பெருசாக்கிட்டு இந்த இதை எடுத்து இந்த கேப்பில் விட்டுடலாம். இப்போ இதை கொஞ்சம் சின்னதாக்கிடலாம். இந்த வயரை வந்து இந்த கையில் பிடிச்சிக்கிறேன்னு. செகண்டு இந்த வயர் வந்தது, செகண்டாக இருக்கிறது இந்த வயரு. இப்போ 1 2 ரெண்டுலேயும் இந்த வயரை கோர்த்துக்கணும். அடுத்து இது தேர்டு வயரு, 1 2 3, மூணுலேயும் இந்த 3 கேப்லேயும் இதை விடணும். 1 2 3, மூணையும் விட்டாச்சு. அடுத்து ஃபஸ்ட்டாக விட்டோம்ல ரன்னிங் வயரு, அதை பிடிச்சி இழுத்துக்கணும். இழுத்துட்டு இங்கே டைட் ஆக்கிடலாம். செகண்டு இந்த வயரு, தேர்டு இந்த வயர். இப்போ ஒரு பூ போட்டாச்சு பிங்க் கலரில். அடுத்த பூ பாருங்கள், இப்படி சுற்றிக்கிறேன்னு. இது வந்து வலுவழுப்பு, இது வந்து சொர சொரப்பாக இருக்கிற இடம். அடுத்து பிங்க் க்ரீன் கலர் இதை எடுத்து இப்படி ஒரு சுற்றி சுற்றி இந்த கேப்பில் விட்டுறணும். இந்த பிங்க்குக்கு க்ரீனுக்கு இடையில. அடுத்து இந்த பூ பக்கத்தில் இன்னொரு க்ரீன் இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு சுற்றி சுற்றி இந்த கேப்பில் கொண்டு வந்துடணும். இப்போ இந்த பிங்க் கலர் கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இந்த வயர் இருக்குல்ல, இது ரன்னிங் வயரு, இதை வந்து இதில் விட்டுறலாம். விட்டுட்டு இதை கொஞ்சம் டைட் பண்ணிடலாம். அடுத்து இந்த வயரை வந்து இந்த கையில் பிடிச்சிக்கிறணும். ரெண்டாவது வந்து இந்த வயரு, இதை 1 2 ரெண்டு நாட்லேயும் விட்டுறலாம், ரெண்டு கேப்லேயும். அடுத்து இந்த வயரு, மூணாவது வயரு 1 2 3 மூணுலேயும் விடணும். இது வந்து ரன்னிங் வயர் ஃபஸ்ட்டு இது பண்ணோம்ல, அந்த வயரை கொஞ்சம் டைட் பண்ணிக்கணுங்க. செகண்டு இந்த வயர், தேர்டு இந்த வயர். இப்போ எல்லாத்தையும் டைட் பண்ணிடலாம்.
இப்போ போட்டாச்சு, 3 பூ போட்டாச்சு. 1 2 பிங்க் கலரில் 1 2 போட்டுக்கோம். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு 5 இன்ச்சு அளவு வயர் விட்டோம்ல, இதை வந்து உள் பக்கமாக சொருகி விட்டுறணும். இதே மாதிரி பிங்க் கலர் சுற்றி போட்டுட்டு அடுத்து கிரீன் கலர் போடணும். இங்கே வந்து இங்கே தானே ஆரம்பித்தோம், இங்கே வந்து முடிச்சுட்டு நம்ம ஏணிப்படி நாட்டு போட்டோம்னா அதே மாதிரி இந்த ரெண்டுலேயும் வயர் சொருகி விட்டுருக்கணும். சுற்றி இதே போல் போட்டுக்கலாம். இப்போ வந்து கிரீன் கலர் போட்டோம், அடுத்து பிங்க் கலரு, அடுத்து கிரீன், அடுத்து பிங்க், இப்படி மாறி மாறி வரும். ஃபுல்லாக போட்டுட்டு இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.